ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு மை சேனல் இன்றைக்கி நம்ம இஞ்சியில் ஒரு சுவையான சைடிஷ் ரசிப்பிதாங்க தாங்க பார்க்க போகிறோம் இது இட்லி தோசை சாதம் சப்பாத்தி பூரி எல்லாத்துக்கும் கூட சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும் குறிப்பாக சாம்பார் சாதம் தயிர் சாதம் கூட சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் இஞ்சி புளி புளித்தொக்கை செய்கிறக்காக நான் இன்றைக்கி இந்த மாதிரி பெரிய சைஸ் இஞ்சி துண்டு ரெண்டு எடுத்திருக்கேங்க இதை தோலெல்லாம் நீக்கிட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம் பார்த்தீங்க கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது கிராம் இஞ்சி இருக்கும் அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன எலுமிச்சம்பால் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன் இதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி போட்டுட்டு இது கூட நல்லா கொதிக்கிற தண்ணி சேர்த்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க ஒரு டும் பார்க்கலாம் அடுத்து தான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேங்க பேன் சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம் நான் இன்னைக்கு நல்லெண்ணெயில் செய்கிறேன் நீங்கள் நல்லெண்ணெய்க்கு பதிலாக தேங்காய் எண்ணெயும் சேர்த்துக்கலாம் இல்லை வேறு எந்த ரீஃபைண்ட் ஆயிலும் சேர்த்து செய்யலாங்க எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம் கடுகு பொறிஞ்சதையும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் வெந்தயம் நல்லா சிறந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்கு இஞ்சி துண்டுகளை சேர்த்துக்கலாங்க நான் இன்றைக்கி இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன் நீங்கள் இதை விட பொடியாகவும் கட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி துருவியும் சேர்த்துக்கலாங்க இந்த இஞ்சியை இந்த எண்ணெயில் நல்லா சுருங்க செவக்க வதக்கி எடுக்கணுங்க இஞ்சி அப்படி நிற மாதிரி வரணும் அளவுக்கு வதக்கி எடுக்கணும் இஞ்சி வதங்கிட்டு இருக்கும்போதே இது கூட ஒரு பத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம் இந்த கருவேப்பிலையும் சேர்த்து இந்த இஞ்சி கூட ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க ஃப்ளேம் மீடியம்லேயே வச்சே வதக்கிக்கோங்க ஒரு நிமிஷத்துக்கிட்ட நல்ல மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த இஞ்சியை வதக்கினதுக்கப்புறமா இது கூட எந்த கப்பில் இஞ்சி எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கீங்க அதை சேர்த்துக்கலாம் சின்ன வெங்காயம் மட்டுமே சேர்க்கணுங்க தான் இந்த தொக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பெரிய வெங்காயம் சேர்த்தோம்னா அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட் இருக்காது சின்ன வெங்காயமே சேர்த்துக்கோங்க கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு நம்ம சேர்த்துன இஞ்சியும் சின்ன வெங்காயத்து கூட ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க நம்ம இதுக்கு பின்னாடி மிளகாய் தூள்லாம் சேர்ப்போம் அதனால முன்னாடி வந்து நீங்கள் பச்சை மிளகாய் அளவாக சேர்த்துக்கோங்க சேர்த்துட்டு நம்ம இஞ்சி வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் நல்ல நிறம் மாதிரி பொன்ன வதங்கி வரணுங்க அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கணும் கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட லோ ஃப்ளேமுக்கு மீடியம் ஃப்ளேமுக்கு நல்ல வச்சு மாற்றி மாற்றி வதக்கி எடுத்திங்கன்னா இப்போ நான் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி பொன்னிறமாக நல்லா வதங்கி வந்துடணும் கூடாதுங்க கருகச்சுன்னா அந்த டேஸ்ட்டே மாறிடும் நல்லா பொன்னமாக வறுப்பட்டு வரணும் இந்த மாதிரி வருப்பட்டு வந்ததுக்கப்புறமா அப்புறமா இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் கூட ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காய் தூள் கூடவே ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் நீங்கள் அந்த பொண்ணு நிறமாக நல்லா வதங்கினா துக்கப்புறமா பிளேம்ல லோல வச்சுட்டு இந்த மசாலாலாம் சேர்க்கணும் இல்லைனா மசாலா கருகிடும் இல்லைன்னா நீங்கள் பண்ணிட்டு இந்த மசாலாலாம் சேர்த்துனதுக்கு அப்புறமா திரும்பி ஆன் பண்ணிட்டு இந்த மாதிரி கலரி விட்டுக்கோங்க மசாலாவும் கருகிற கூடாது இஞ்சி இல்லை மசாலா ரெண்டு எது கழுகுனாலுமே இந்த இஞ்சி புளித்தோக்கு கசப்பு தன்மை வந்துருவாங்க நல்லா இருக்காது அடுத்ததா நல்ல மசாலாவோடய பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருந்த புளியை கரைச்சி வச்சுருக்கேன் அது இது கூட சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு நல்லா கலர் எடுத்துக்கலாங்க இப்போ நான் சேர்த்துன தண்ணி நல்லா கெட்டியாக இருக்குது அதனால் இது கூட ஒரு கால் டம்ளர் அளவுக்கு சுடு தண்ணியை சேர்த்துக்கிறேன் நீங்கள் புளி கரைக்கும் போதே கொஞ்சம் தண்ணியை கரைச்சிங்கன்னா நீங்கள் தண்ணி சேர்க்க வேண்டாம் அதை அப்படியே சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க புளி சேர்த்ததுக்கு சேர்த்ததுக்கப்புறமா நான் இது கூட ஒரு கால் கப் அளவுக்கு பொடிச்ச வெள்ளம் சேர்த்துருக்கேன் இப்போ நம்ம சேர்த்துருக்க இஞ்சி பச்சை மிளகாய் மிளகாய் தூள் காரத்தோட இதுக்கு நான் சேர்த்துருக்குற வெள்ளம் சரியா இருக்குங்க நீங்க உங்களுக்கு இனிப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக வேணும்னு இதை விட கம்மியாக சேர்த்துக்கோங்க நான் இனிப்பு கொஞ்சம் நல்ல அதிகமாக இருக்கணும் அப்படின்றதுனால இந்த அளவுக்கு நான் வெள்ளம் சேர்த்துருக்குறேன் இப்போ நம்ம சேர்த்துன வெள்ளம் நல்லா கரைஞ்சி வரட்டும் இந்த புளி தண்ணியும் நம்ம சேர்த்தன வெள்ளம் எல்லாம் நல்லா கரஞ்சு இது கொஞ்சம் நல்லா திக்க ஆகணும் திக் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும் பாருங்கள் இப்போ அஞ்சு நிமிஷம் கழித்து நல்லா கொதித்து இந்தளவுக்கு இருக்குது இது ஆறும்போது இனி நல்லா திக்காகுங்க இப்போ நல்லா கடறை விட்டுக்கலாம் கடறை விட்டுட்டு இது மட்டும் நம்ம இஞ்சி தொக்குக்கு உப்பு சேர்க்கலை இந்த இஞ்சி தொக்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம் வெள்ளத்தில் கொஞ்சம் உப்பு இருக்கும் அதனால் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம் இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பாருங்கள் நல்லா திக்காக ஆகி வந்திருக்கு இப்போ இந்த ஸ்டேஜ் நம்ம ஆஃப் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நல்லா அதை பஞ்சாமிரத கன்சிஸ்டன்சிக்கு திக்னஸ் கிடச்சிருவோங்க இது ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு இறக்கி வச்சு எடுத்துக்கலாம் இது ஒரு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கலாங்க கெட்டும் போகாது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும் அவ்வளோதாங்க சுவையான இஞ்சி புளித்துக்கு ரெடி ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் இந்த இஞ்சி புளித்துக்கு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள் ட்ரை பண்ணி பார்த்துருவோம் கமெண்ட்ஸுக்கில் சொல்லுங்கள் உங்களுக்கு இது விட பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் தேங்க்யூ